ரெண்டுமே இல்லைன்னு போட்டிருக்காங்க. இருக்கா? பிபி சுகரு இல்லை, அம்மாவுக்கு தான் சுகர். டஸ்ட் அலர்ஜி இருக்கு.
ஆமாம்.
அந்த திருப்பூர் ஊர்லேயே டஸ்ட் அலர்ஜி வரும். ஓகே சார், கழுத்தெலும்பு தேய்மானம் ஆயிருக்கு சார்.
சரி.
அதனால் என்ன ஆகுதுன்னா கையில் வலி, செஸ்டில் வலி, தலை சுத்துறது எப்போவாச்சும், இல்லை இம்பேலன்ஸு, வாமிட் வர மாதிரியோ, இல்லை காதுக்குள்ளே வலி, டினிட்டஸ் சவுண்டு, இந்த மாதிரிலாம் இருக்குது. சரியா ரமேஷ்குமார்? ஆனால் இதெல்லாம் எக்ஸசைஸில் 10 நாள்லேயே குறைஞ்சி போயிடும்.
ஓகே.
10 நாள் எக்ஸசைஸ் பண்ணால் குறைஞ்சிருமா? அதுக்கப்புறம் 6 மாதம் பண்ணால் ரிவர்சல் ஆயிரும். குறையிறதுக்கு ரிவர்சலுக்கு என்ன வித்தியாசம்னா, 10 நாளில் குறையுது இல்லை, அதுக்கு அடுத்த நாளே போய் மூட்டை தூக்கலாமான்னா தூக்குனா வந்துடும். ஆனால் 6 மாதம் பண்ணிட்டு மூட்டை தூக்குனாலும் வராது. இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். 10 நாளில் சரி பண்ணி அனுப்பிச்சி விட்ருவேன். அந்த எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து சூப்பராக இருக்கிற இடமே தெரியாது, ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகி எனக்கு நல்ல ரிவ்யூ கொடுப்பீங்க. 6 மாதம் அதை தொடர்ந்து பண்ணுங்க, அவ்வளோதான், அவ்வளோதான்.
ரெகுலராக பண்ணால் பைக்கோட தான் சார் ரொம்ப இதாக.
ஆமாம், பைக்கெல்லாம் பார்த்து ஓட்டுங்க. இந்த எலக்ட்ரிக் பைக் இருக்குல்ல, அது வாங்கி ஓட்டுங்க.
ஓகேங்க.
அதுலேயே நல்லதா குவாலிட்டியா, இல்லைன்னா காரே வாங்கிக்கோங்க. காசா இல்லை கார் வாங்கிக்கோங்க.
காசை விட்டு அப்படியே காசு சார்.
சார் கொஞ்சம் ஸ்பீடாக நடந்தா அந்த மாதிரி இருக்கும், படபடப்பாக வருதுன்னு சொல்லுவாங்க.
இங்கிருந்து இதெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் வந்து சுத்துது, சுத்திட்டு இங்க வலிக்குது, ஸ்பீடாகவும் நடக்கிறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த வலிக்குதுங்கிறது ஹார்ட் அட்டாக்கா இருக்குமோன்னு நினைச்சு படபடப்பு வருது, பால்பிட்டேஷனு. இன்னொன்று நடந்தாவே படபடப்பு வரும், because சர்வைக்கல்ல இருந்து இந்த படபடப்பு சம்மந்தப்பட்டிருக்கு.
எனக்கு உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் சார் எனக்கு அந்த ஹார்ட் பிரச்சனை இல்லைங்கிறதே எனக்கு தெரிஞ்சுது.
அதுக்கு முன்னாடி ஃபுல்லா ஓ, நீங்க அவரு அந்த இசிஜி தொடர்ந்து எடுக்கிறவரு இல்லையா?
பயமாக தான் இருந்தது ஒரு மாதிரி. இல்லை சார், நான் எடுக்கல. பட் எனக்கு பயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது.
பயம் இருந்தது, இதய நோய் தான்
உங்களுக்கு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு இது இந்த கம்ப்ளைண்ட் இல்லை, இதுதான் கிளியர் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது.
கிளியரா அதுதான். கவலைப்படாதீங்க,
ஸோ வீடியோ பார்த்துட்டு அவர் வீட்லேயுமே நீங்கள் சொல்லி கொடுத்த எக்ஸசைசஸ்லாம் அவர் பண்ணாருங்க.
சார் பண்ணேன்.
பரவாயில்ல. இப்போ ஊர் பூரா இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க, நல்லதா போச்சு. நல்லா சரியாவுங்க. நானே செக் பண்ணி பார்த்துட்டேன். எவ்வளவு பெரிய வலி இருந்தாலும் இப்படி இப்படி பண்றீங்களா, இப்படி இப்படி பண்றீங்களா, கரெக்டா பண்ணணும். ஸோ சார் வந்து டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்னால வந்திருக்கும்.
அதுதான் இருக்கு.
டென்ஷன் ஆவறீங்க, தொழில் நடத்துறாங்க. என்ன தொழில் சாரு?
அப்பா கார்மெண்ட்ஸ்
கார்மெண்ட்ஸு வச்சிருக்கீங்க சொந்தமா. எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க?
60 பேர் இருக்காங்க.
60 பேர். வரும்ல, டெய்லி 4 பேர் லீவ் போடுவாங்க. ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்க, அவங்க யாராச்சும் சரக்கெல்லாம் கிளியராக இருக்கணும்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, ஆனால் இருக்கிற பெரிய பெரிய நோயோட கம்பேர் பண்ணுறப்ப இது பரவாயில்ல. இதை க்யூர் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. இவ்வளோ பெரிய தொழில் பண்ணுறவங்க நல்லதாக வீடு பார்த்து கட்டுவீங்க, நல்லதாக கார் வாங்குவீங்க. உங்கள் உடம்ப மட்டும் என்னமோ உடம்ப மட்டும் டஸ்ட்பின் குப்பைத்தொட்டியில் போட்ட மாதிரி இது எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் பண்ணிக்கணும். இதை வச்சுட்டே இருக்கலாமா?
இல்லைங்க சார், அதை பார்க்குறக்காக தான் சார் வந்தேன். கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம்.
சுத்தமாக சரியாயிடும். சரிங்களா?
சரி
உடம்ப பாதுகாத்துக்கணும். நீங்கள் மட்டும் பளபளன்னு இருந்துட்டு சாரை மட்டும் மாட்டி விட்டுட்டீங்க.
சார்.
சாரை வந்து பாவம் கழுத்து வலியோட செஸ்ட் பெயினோட கஷ்டப்படுற மாதிரி. இதுக்கெல்லாம் வந்து இது வந்து தனி நோய் கிடையாது. கழுத்தெலும்பு தேய்மானத்தில் தான் இங்கே வலி வருது, அதில் தான் பால்பிட்டேஷனும் வருது.
ஓகே ஓகே.
எக்ஸசைஸ் பண்ணுங்க, சுத்தமாக போயிடும்.
சரி சரி
சரியா? கொஞ்சம் இனிமேல் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் வாரம் ஒரு நாள் 2 நாள் கோயிலுக்கு போகிறது, ஜாலியாக சுற்றுறது. உங்கள் குழந்தைங்க வயசு என்ன?
சார், ஒரு பொண்ணு வந்து 17 சார், பையன் வந்து 7 சார்.
ம். ஓ, 12th standard ஒரு பொண்ணு, இப்போ காலேஜ் போகிறாங்க.
12th standard படிக்கிறாங்க சார்.
சூப்பர். எல்லாம் வெளியில் போங்க ஜாலியாக. ம், வெளிநாடு டூர் போங்க, வெளியூர் போங்க, எங்கேயாச்சும் போங்க. ஆ, ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருங்க, தூங்குங்க, இதெல்லாம் பண்ணுங்க, நல்லாயிடும். ஆ, எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து ஒரு 10 நாளில் க்யூர் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
சரி. இல்லை,
அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. 6 மாதம் எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாட்ச் பண்ணிக்கோங்க. 6 மாதம் டெய்லி 1 hour பண்ணுறாருன்னு பார்த்துக்கோங்க. சரியா? சர்வைக்கல் ப்ரோக்ராம் ஓகேங்களா? டவுட் இருந்தால் கேளுங்க. மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி, சைடில் படுத்தா பெரிய தலைவாணி. குனிஞ்சு வேலை செய்து வெயிட் தூக்குறதை அவாய்ட் பண்ணணும், கம்மி பண்ணணும். சாஃப்ட் மெத்தையில் படக்கூடாது. Orthopaedic mattress with latex rubber, ஹார்டான மெத்தை போட்டுக்கணும். இல்லை தரையில் பாய் போட்டு இரும்பு கட்டில் மரக்கட்டில் சூப்பர். அதுக்கப்புறம் டூ வீலர் டிரைவ் பண்ணக்கூடாது அதிகமாக. என்ன டூ வீலரு?
யூனிக்காக இருக்குங்க சார்.
யூனிக்கானா அதிகமாக வேணாம். எதுக்கு கார்லேயே போய்க்கோங்க. சரியா? இல்லைன்னா ரொம்ப பேட்ரி வண்டி மாதிரி ஏதாச்சும் பார்த்து வாங்கிக்கோங்க. இதை தவிர வெயிட் தூக்குறது, ஸ்ட்ரெஸ் ஆக வேணாம், டென்ஷன் ஆக வேணாம், கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வேக வேகமாக வேலை செய்ய வேணாம், பொறுமையாக செய்யுங்க. சரியா?
சரிங்க
வண்டி ஓட்டுறதும் பொறுமையாக ஓட்டுங்க. ம், எதுவும் டவுட் இருக்காங்க மிஸ்ஸஸ்?
சரிங்க.
ஏதாவது சாப்பிட்றதுல எல்லாம்.
சாப்பிட்றதுல டெய்லி 3லேருந்து 7 வகையான பழங்கள் காய்கறிகள் சாப்பிடணும்.
ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும்.
மினிமம் 3, மேக்சிமம் 7. கொய்யாக்காய், கொய்யாப்பழம், ஆப்பிள், இல்லை சாத்துக்குடி, மாதுளம்பழம், நெல்லிக்காய். நெல்லிக்காய் டெய்லி ஒன்று சாப்பிட்ருங்க, இல்லை ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. சரியா? எல்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணி 3-4 லிட்டர் குடிக்கணும். நைட்டு 10 மணிக்கே படுத்துக்கணும். காலைல 6 மணிக்கு தான் எந்திரிக்கணும். படுக்கிறதுக்கு 2 ஹவர் முன்னாடி லைட்லாம் ஆஃப் பண்ணணும். அப்போ தான் தூங்குற ஹார்மோன் மெலட்டோனின் சுரக்கும். செல்ஃபோனை வச்சு பார்த்துட்டே இருக்கக்கூடாது, அப்புறம் தூக்கம் வராது. எல்லாம் பார்த்து இனிமேல் தலையாட்டி பேசக்கூடாது.
அப்படின்னு சொன்னாங்க.
<laughs>
ப்ராக்டிஸாகவே இருக்குது, அதான் கொஞ்சம் அப்படியே மாற்றணும்.
ம் ம்
இந்த 6 மாதம் கழிச்சு அப்புறம் அது சரியாயிடும் இல்லை தலை பொதுவாகவே?
10 நாள்லயே சரியாயிரும். 6 மாசத்துல ரிவர்சல். மூட்டை தூக்குனாலும் வலிக்காது, எந்த வேலை செஞ்சாலும் வலிக்காது. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ண வேணாம். அதுக்கிடையில கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் டிசீஸ் இதெல்லாம் வாழ்க்கை முறையை கொஞ்சம் மாத்திக்கோங்க. ஃபன்னாக ஜாலியாக கொண்டு போங்க. புரியுதா? அவ்வளோதான், விடுங்க, பார்த்துக்கலாம்.